வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருநெல்வேலி அல்லது தென்காசி இந்த பகுதிகளை மையமாக கொண்டு மைசூருக்கு எந்த ஒரு டைரக்ட் ட்ரெயினும் கிடையவே கிடையாது. ஏன் பெங்களூருக்குமே இயக்கப்படக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தா நாகர்கோவிலிருந்து இயக்கப்படக்கூடிய ரயில்கள் தான். அதுலேயும் தென்காசியிலிருந்து பெங்களூருக்கு ரயில்கள் அப்படிங்கிறது கிடையாது. இப்போது கோடை சிறப்பு ரயில் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்த இருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதும் வழக்கம். ஆனால் ஒரு புதிய முயற்சியாக, அது புதிய முயற்சின்னு சொல்லிட முடியாது, பல்வேறு காலகட்டங்களாக கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. பெங்களூருக்கு அல்லது மைசூருக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட வேண்டும். அது கோடைக்கால சிறப்பு ரயிலாக இருந்தால் இன்னும் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா இப்போது விடுமுறை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் மைசூரை சுற்றி பார்க்க செல்வது, அதே மாதிரி சுற்றுலா சம்பந்தமான பணிகளுக்கு இந்த ரயிலானது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வழியாக அப்படியே விருதுநகர் வந்து விருதுநகரிலிருந்து மதுரை, திண்டுக்கல், கரூர், சேலம் வழியாக பெங்களூர் போய் பெங்களூரில் இருந்து மைசூர் வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் அதிகப்படியான வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கும். எந்த ரோட்டில் வரவேற்பு இருக்கும் அப்படின்னு ரயில்வேவுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனால் அந்த ரோட்டில் ரயில்கள் இயக்கப்படுவது கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரோட்டில் ரயில்கள் இயக்கப்பட்டால் நிச்சயமாக பெங்களூரிலிருந்து மைசூர் அந்த வழியாக பெங்களூர் வந்து பெங்களூர்லேருந்து திருநெல்வேலிக்கு ஒரு டைரக்டான ட்ரெயின் அப்படிங்கிறது கிடைக்கும். திருநெல்வேலிக்கு மட்டும் இல்லாமல் தென்காசிக்கும் ஒரு நேரடி ரயில் அப்படிங்கிறது இருக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் ரயில்வே நிச்சயமாக பரிசீலிக்க வேண்டிய தகவலாக இருக்கிறது. ஏன்னா எல்லா பகுதிகளுக்குமே ரயில்கள் வேண்டும். அதில் தென்காசியிலிருந்து அல்லது செங்கோட்டை பகுதியிலிருந்து மைசூருக்கோ பெங்களூருக்கோ ரயில் இல்லை அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு ஆரம்பத்தில் நீங்கள் கோடை சிறப்பு ரயிலாக மட்டும் இயக்கி பாருங்கள். நிச்சயமாக இதற்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.